அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு அதற்கா இப்போ பிரதமர் யார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. நமக்கு பழைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களே வந்து மீண்டும் பிரதமராக அறிவிப்பதாக கூட்டணியில் நேற்று தெரிவிச்சிருக்காங்க. ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நேற்று பேசும்போது அவரோட அவர் கட்சி தான் இன்னைக்கு வந்து பாஜக வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நூறு இடங்கள்ல கூட காங்கிரஸ் வந்து வெற்றி பெறலை அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்ல போய் சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியே தொண்ணூற்றி ஒம்பது தான். அதில் வந்து தொண்ணூற்றி ஆறு அந்த சம்திங்கில் தான் அவங்க வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. தனி பெரும்பான்மை ரெண்டு பேருக்குமே கிடையாது. அதே மாதிரி நாங்கள் வந்து தென்னிந்தியாவிலையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். எங்களோட கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பத்து வருஷம் வந்து எங்களோட ஆட்சி நான் சுமாராக தான், இனிமே தான் எங்கள் எங்களோட இது எல்லாமே ஆரம்பம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரில்லாக வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போதைக்கு பாஜகவோட மொத்த மொத்த இது வந்து மு முந்நூற்றி மூணு வரைக்கும் இருக்குது. நிதிஷ் நிதிஷ் அவர்களோட பீகாரோட முதலமைச்சர் நிதிஷ் அவர்களோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அவர்கிட்ட பதினாலு எம்பிக்கள் தான் இருக்காங்க. அவர் வந்து பாஜகவுக்கு பெரிய இந்த கூட்டணி பெரிய பங்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அவர் இல்லாட்டாலும் உங்களுக்கு பெரும்பான்மை வந்து கிடைச்சிருச்சு. ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து நீங்கள் உங்கள் நீங்கள் எல்லாத்துக்கும் நான் உடன்படுறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை வந்து முழுமையாகவே வந்து அந்த கூட்டணியோட அர்ப்பணிச்சிட்ட மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இப்படி ஒரு அரசியல் சூழல் வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நமக்கும் ஒரு ஒரு சரியான ஆட்சி அமையாட்டாலும் இப்போ இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்ல போனீங்கன்னா நாடுகள் இடையே நிறைய போர் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இஸ்ரேலா இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இப்படி நிறைய போர் சின்ன சின்ன அந்த உரல்லையே முறைச்சிக்கிட்டு அந்த போர் சூழ்நிலையே நம்ம வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவில் சரியான ஒரு ஆட்சி அமையாட்டாலும் இந்தியா எந்த அளவுக்கு இந்தியாவோட நாட்டோட வளர்ச்சி, பொருளாதாரம், கல்வி கல்வி, விவசாயம் எல்லாமே அதில் அடக்கம். அது எந்த அளவுக்கு எடுத்துட்டு போக முடியுங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதே ஒரு பிரச்சனையை தன்னோட பதவிக்காக இதையே நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாட்டோட சூழல் வந்து மாறிடும். ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். திடீர்னு இந்த கூட்டணி வந்து இவங்களோட நிலைப்பா, அதாவது பிஜே பிஜேபி அதாவது பாஜகவோட நிலைப்பாடை பொறுத்து தான் வந்து அது வெற்றி அடையுமா என்னன்னுங்கிறது இருக்கு. அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு த தமிழ்நாட்டில் ஐயா பே நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது தமிழ்நாட்டோட பாஜகவோட நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காரு. நம்ம அண்ணன் ஒரே தான் கூவி சத்தம் பெரிய லெவலில் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு அவர் ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கதா சொல்லியிருக்காங்க. அதே போல் அதே மாதிரி தமிழிசை அம்மா அவர்களுக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. முருகன் அவர்களுக்கும் மூன்று பேருக்கு தமிழ்நாட்டில் வந்து மூன்று பேருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவிகள் வந்து வழங்கப்படுறதா இருக்குது.
கேரளாவிலையும் ஒருத்த வின் பாஜகவிலேருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கும் அமைச்சர் பதவி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்படி தென்னிந்தியாவிலேயே நிறையா வந்து இந்த அழகாக அமைச்சர்கள் வருவதா, இலாக்கள் சார்ந்த ஒரு அமைச்சர்கள் வருவதாக தகவல் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு முக்கிய அதாவது அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு சில முக்கிய துறைகளை வந்து தனக்கு வந்து டிமாண்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அவருக்கும் அந்த அந்த ஆந்திர பிரதேசத்துக்கும் சில முக்கிய அமைச்சர் பதவிகள் கிடைக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த சூழலில் தான் வந்து மத்திய அரசோட சூழல் இருக்குது. நம்ம தமிழ்நாடு அந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த இடம் நாற்பது தொகுதி வென்றிருந்தாலும் அது எந்த ஒரு ஏதோ மத்தியில் இருந்தாலும் எதையாவது பேசலாம், நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. காங்கிரஸ் தன்னோட நிலைப்பாடை வந்து இப்போ எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. காங்கிரஸை பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் தன்னுடைய எதிர்கட்சியோட வேலையவாது அது சிறப்பாக செய்யுமா? சொல்லப்போனால் பாஜக வந்து மக்களுக்கு எதிரான சில சட்டங்கள் எல்லாம் வந்து எண்ணெய், வேளாண் திட்டம், நிறைய சட்டங்கள் ஏற்றிருக்கு. இது வந்து நான் நடைபெறாமல் இருக்க காங்கிரஸ் எந்த மாதிரி அதை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா, இல்லை அதுக்கு ஒத்து போயிருமா? அது வந்து இப்போ பத்து வருஷமா சில சட்டங்களை கொண்டு வந்தது, மக்களுக்கு பிடிக்காத சட்டங்கள் இருந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் இருக்கு. அது நிறைவேற்றப்படுமா? இதுக்கு காங்கிரஸ் சார்பில் எந்த மாதிரி நமக்கு அழுத்தம் கொடுத்து அதை மாற்றுவாங்களா? எதிர்கட்சியாவது சிறப்பாக செயலுமா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. இது எல்லாருக்கும் நம்ம பொறுத்திருந்து தீர்வுகளை பார்ப்போம். நம்ம அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம்னா தமிழ்நாட்டில் இப்போ பெரிய அளவில் பேசப்படுறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சிக்கே அதிகப்படியான வாக்குகள் வர வேண்டியது இந்த கருத்து கணிப்புங்கிற பேரில் கருத்து திணிப்பை மக்கள் மத்தியில் இந்த டிவி சேனல்கள் வந்து மீடியாக்கள் வந்து நிறைய இன்னைக்கு சூழ்நிலையை நிறைய கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியெல்லாம் வந்து தனி பெரும்பான்மையில வெற்றி பெற்றோம், முந்நூறு தொகுதி வந்துடும், முந்நூற்றி நாற்பது நானூறு தொகுதி வரும் அப்படிலாம் கணிப்புகள் வந்து ஒரு கணிப்பு திணிப்பை மக்கள் மத்தியில் கொண்டு போய் தவறான ஒரு பின்பத்தை இந்த மீடியாக்கள் வந்து கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு அஞ்சு சதவீதம் வாங்கும், நாலு சதவீதம் மெய் முக்கியமான ஒரு சேனல் வந்து இந்த தந்தி சேனல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு எல்லாரும் தானே இப்போ இந்த மீடியாக்கள் தான் இந்த அரசியல்வாதிகள் அரசியல் வந்து ஒரு தப்பான ஒரு பின்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு நான் எட்டு புள்ளி இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் எடுத்து அதுவும் ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு சின்னத்தை கொடுத்து அவ்வளவு அழுத்தங்களுக்கு இடையிலையும் அறிவு இல்லாத வேட்பாளர்களை வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது நாம் தமிழர் கட்சி. அதெல்லாம் மட்டம் தட்டுறது மாதிரியே இந்த மீடியா சேனல் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சேனல்கள் தங்களோட அந்த மாதிரி தவறான போக்கை வந்து நம்ம மாற்றிக்கிற வேண்டிய மாற்றிக்கிறணும். இன்றைய தகவல் வந்து ஓரளவுக்கு என்ன நான் கேதர் பண்ணல உங்கள்கிட்ட போட்டிருக்கேன். என்னோட சேனலில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி.